பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஒன்று, இறை வார்த்தை பதினாறு. ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார்: நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உனது உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்கிறார் ஆண்டவர். தங்கள் பகைவரின் நாட்டினின்று அவர்கள் திரும்பி வருவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதித்து உமை ஆராதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து, உமது வார்த்தைகளை நாங்கள் கடைபிடித்து உமது வார்த்தையின்படி நடக்க எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கிறோம் அப்பா. அனுதினமும் எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், நேர்மையாளராக எப்படி வாழ வேண்டும், உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை நாங்கள் எப்படி வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு அனுதினமும் கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயதோர் உள்ளத்தை எங்களுக்குள் படைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை நீர் எங்களுக்குள் ஊற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சோர்ந்து போய் இருந்த பொழுதெல்லாம் சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றி உற்சாகத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாக, காது இருந்தும் செவிடர்களாக, வாய் இருந்தும் ஊமையர்களாக, பேச்சு திறமை இருந்தும் நேர்மையாக பேசாதபடி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக இதோ மன்னிப்பு கேட்டு உமது திரு சமூகத்தினின்று ஜெபிக்கிறோம் சுவாமி. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய நீர் எங்களை கருணை கண் பார்ப்பீராக. ஏனென்றால் உமக்கு எதிராக குற்றம் புரிந்தவர்கள் நாங்கள், உமக்கு எதிராக தீமை செய்தவர்கள் நாங்கள், உம்மை வேதனைப்படுத்தியவர்கள் நாங்கள், உம்மை மீண்டும் மீண்டும் கல்வாரி சிலுவையில் அறைந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே ஆண்டவரே நீர் எங்களை மன்னிப்பீராக. உமது விழாவில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தமும் அந்த தண்ணீரும் எங்களை மன்னித்து எங்களை தூய்மைப்படுத்துவதாக. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே அநேக பிள்ளைகள் உண்டு.
வல கைக்கும் இட கைக்கும் வித்தியாசம் தெரியாத பிள்ளைகள் உண்டு. அவர்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த மகிமையும் மாட்சியும் இழந்து போய் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் இருக்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த வல்லமை, உமது மாட்சிமிக்க கரம் ஒவ்வொருவரையும் மூடி மறைப்பதாகும். ஏனென்றால் ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் பாவத்திற்கு அடிமை ஆகிவிடுகின்றான். அந்த பாவமே அந்த மனிதனை அழித்து விடுகின்றது. அந்த பாவமே ஒரு மனிதனை வேதனைப்படுத்தி அவனை குற்றப்படுத்தி பலவீனப்படுத்தி தன்வயப்படுத்திக் கொள்கின்றது. எவ்வாறு தீயானது தன்னிடம் வரக்கூடிய பொருள்களை தன்வயப்படுத்திக் கொள்கின்றதோ அதே போல் சாத்தான் ஒவ்வொருவரும் பாவத்தில் விழும் பொழுது அவர்களை தன்வயப்படுத்திக் கொள்கிறான் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறார்களோ, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த அந்த வல்லமையும் பலத்தையும் இழந்து போய் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இருக்கக்கூடிய குற்ற பழிகள் மாறுவனவாக. என் ஆண்டவருடைய மாசு மறுவற்ற ரத்தம் இந்த நாளிலே பிள்ளைகளை கழுவி சுத்திகரிப்பதாக. என் ஆண்டவருடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட அனைத்து ஆசிரியர்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, ப்ரொஃபசர்களுக்காக ஜெபிக்கின்றேன். கல்லூரிகளில் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக கொடுக்க ஜெபிக்கின்றேன் அப்பா. விளையாட்டு துறையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் பணி செய்யவும் என் ஆண்டவர் கொடுத்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள் மீது பரிவும் இரக்கமும் கொண்டு நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பாவம் இருப்பதே அறிகின்றோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பாவ சிந்தைகள் இருந்து சிறிய பிள்ளைகளை பாவத்தில் விழ வைத்து விடுகிறான் சுவாமி. இந்த நேரத்திலே நீரே அவர்களை பலப்படுத்திடுவீராக. திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று நான்கில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது, முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்று சொல்லப்பட்டு இருக்கின்றன. அதே போல் சிறு பிள்ளைகளை பாவத்தில் விழ வைக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தில் விழ வைக்கப்பட்ட பிறகு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை பாதுகாத்துக் கொள்வதாக. சிறு பிள்ளைகளை பாவத்தில் விழ வைக்கக்கூடியவனுடைய கழுத்திலே எந்திர கல்லை கட்டி கடலில் ஆழ்ப்பது மிகும் என்பதை நீர் சொல்லி இருக்கின்றீரே சுவாமி. இவ்வாறு பாவம் செய்கிறவர்கள் இந்த நாளிலே மனம் மாறி என் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலே அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். உமது பிரியமான சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். என் ஆண்டவருடைய வல்லமையை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. பலவீனத்தின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக. வல்லமை மிக்க ஆவி கடந்து வருவதாக. அசுத்த வல்லமைகள் அழிக்கப்படுவதாக. சாத்தானுடைய வல்லமைகள் கட்டப்படுவதாக. சாத்தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்தார சக்தி சக்திகள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எதிராக செயல்பட்டு கொண்டு இருப்பதை என் ஆண்டவர் அறிந்து அவை அனைத்தையும் அபத்தமாக்கி போட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம்மால் முடியாத காரியம் எதுவும் இல்லை, உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே. எனவேதான் இந்த நேரத்திலே உம்மிடம் உதவிக்காக மக்கள் வந்திருக்கிறார்கள். திருப்பாடல்கள் முப்பதாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்தினீர் என்று நாங்கள் வாசிக்கிறோம் சுவாமி. நோய்களில் இருந்து விடுதலை கொடுக்கவும், பேய்களில் இருந்து விடுதலை கொடுக்கவும், நோய்களின் நோய்களின் செயல்களை அழிக்கும் வல்லமை படைத்த தெய்வமே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்குவீராக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறார்களோ, மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் இருக்கக்கூடிய நோய் கிருமிகளை கொண்டு வந்த சாத்தானுடைய கரங்கள் முழுவதும் அழிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் தொடும் சுவாமி. ஏனென்றால் எரேமியா பதினேழு பதினான்கில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரே என்னை நலமாக்கும், நானும் நலம் அடைவேன், என்னை விடுவியும் நானும் விடுதலை அடைவேன் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நலமாக்கி, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுத்து, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தி, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றி இந்த நாளில் நீர் வழிநடத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்வதாக. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் இடைவிடாமல் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தாயே, இதோ நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் தாயே. அனைவரும் என் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டு இந்த நாளிலே என் ஆண்டவர் குணமாக்கும் பொழுது அந்த குணமாக்கும் வல்லமையை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் குணமாக்கின்றார் என்று விசுவாச அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.